ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். விசேஷமாக யூடியூப் நேயர் மற்றும் டெய்லி நேயர் மற்றும் ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு என்னுடைய மகளுடைய பிறந்த நாள். மகளுக்காகவும் மகளுடைய எதிர்காலத்துக்காகவும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்காகவும் வேலை ஸ்தலத்துக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் சங்கீதங்களின் புஸ்தகம் 42வது சங்கீதம் 10வது வசனம், உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோடு சொல்லி என்னை நிந்திப்பதும் என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல் இருக்கிறது. உன் தேவன் எங்கே என்று சொல்லி ஜனங்கள் இன்றைக்கு கேட்கிறார்களாம். உன் தேவன் எங்கே என்று சொல்லி சத்துருக்கள் கேட்கிறார்களாம். உன் தேவன் எங்கே என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளையே புறஜாதி மக்கள் கேட்கிறார்களாம். தாவீது சொல்றாரு, இன்றைக்கு உன்னை பார்த்து கூட அப்படி ஒரு சில மக்கள் பேசலாம். இவங்க தேவன் எங்கே? புதுசா இது பைபிளை தூக்கிக்கிட்டு போகுது, புதுசா இது வேதத்தை எடுத்துக்கிட்டு போகுது, புதுசா கிறிஸ்துக்குள்ள போயிருக்குது. எங்கே இவருடைய தேவன் எங்கே? நான் அப்பவே சொன்னேன், நீ சர்ச்சைக்கெல்லாம் போவாத, அது நமக்கு செட் ஆகாது. நான் அப்பவே சொன்னேன், பாத்தியா இப்ப பாரு எவ்வளோ அவஸ்தை. எங்க அந்த கடவுள், எங்க அந்த இயேசு சுவாமி? இப்படி கேட்கிற மக்கள் உங்கள் நடுவில் இருக்கலாம். உங்களை ஒரு வேளை கேட்டும் இருக்கலாம். இவ்வளோ நாள் கடவுள் கடவுள்னு ஓடினானே, ஏசாமி ஏசாமின்னு ஓடினானே, இயேசுவுக்காக செய்கிற இயேசுவுக்காக செய்கிற அப்படின்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருந்தானே. முதலாவது இவன் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருக்குதா, சமாதானம் இருக்கிற அவன் வாழ்க்கையை அந்த ஏசாமி கட்டி எழுப்பினாரா? இவன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடந்ததா? இவன் வாழ்க்கையில் ஒரு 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 நிம்மதி இருக்குதா அப்படின்னு சொல்லி அநேகர் உன்னை பார்த்து உன் எலும்புகள் உடையத்தக்கதாய், உன் எலும்புகள் கரையத்தக்கதாய் உருவ உன்னை குத்தி அந்த வார்த்தையினாலே குத்தி உன்னை சின்ன பின்னமா ஆக்கி கொண்டிருக்கலாம். ஹல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளையே, தாவீது சொன்னார் அடுத்த வசனத்திலே, 11வது வசனத்திலே, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? ஜனங்க பேசுறது பேசட்டும், பேசுறது பேசட்டும். அடுத்த சாப்டர்ல அவர் சொல்றாரு, என் அன்பு தேவ பிள்ளை 43ல, புறஜாதிகள் அப்படி பேசுகிறார்கள் தான், ஆனால் வழக்காடும் அவர்களோடு கூட. என்னை நிந்திக்கிறார்கள், அவர்களோடு கூட வழக்காடும். இன்றைக்கு கர்த்தர் சொல்றார், அவர்களோடு கூட நான் வழக்காடுவேன். நீ ஏன் பயப்படுற? நீ ஏன் கவலைப்படுற? நீ ஏன் துக்கமுகமா இருக்கிற? உன் தேவன் நான் உன் கூட தானே இருக்கிறேன், உன் நடுவில் தானே இருக்கிறேன், உன் பட்சத்துல தானே இருக்கிறேன், உன் வலது பட்சத்துல தானே இருக்கிறேன். ஏன் நீ பயப்படுற? அவங்க பேசுறது பேசிட்டு போகட்டும். பேசுவார் பேசட்டும், தூற்றுவார் தூற்றட்டுமே. பேசுகிறதுனால ஒன்றும் ஆகாது. ஆனா நீ பேசாம சும்மா இரு, நான் உன் சார்பில் இருந்து உனக்காக எழும்பி நின்று அவர்களோடு கூட நான் வழக்காடுவேன். தாவீது அதை தான் சொல்றார், அவர்களோடு கூட வழக்காடும் ஆண்டவர் என்று சொல்லி. இன்றைக்கு ஆவியானவர் அதை தான் சொல்றார், நீ பயப்படாதே, பேசுறவங்க பேசட்டும், ஒரு நாள் வரும், நான் விசுவாசிக்கிறேன், அந்த ஒரு நாள் இந்த நாள். அவர்களுக்கு முன்பாக உன்னை உயர்த்த, உன்னை ஆசீர்வதிக்க, உன்னை மேன்மைப்படுத்த, உனக்கு சமாதானத்தை கொடுக்க, நீ இழந்து போனதை எல்லாம் உனக்கு கொடுத்து உன்னை மேன்மைப்படுத்த இயேசுவாலை கூடும் அந்த நாள் இந்த நாள். ஆமென், ஹல்லேலூயா. பயப்படாதீங்க. பேசுறவங்க அதான் சொல்லுவாங்க இல்லையா, நாக்குல நரம்பு இருந்தா அவ அப்படி பேச மாட்டான், அவ அப்படி பேச மாட்டாள், அவன் அப்படி பேச மாட்டான், அவங்க அப்படி பேச மாட்டாங்க. நாக்குல என்ன இல்லை? நரம்பு இல்லை, எலும்பு இல்லை. ஆனா அந்த எலும்பு இல்லாத யாக்கோபு சொல்றாரு, அது காட்டையே கொளுத்திடுமா. அந்த வாயின் வார்த்தை அப்படி எலும்பை உருக்குகிறதா இருக்கிறதா, உருவ குத்துகிறதா இருக்கிறதா. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, நீ பேசிடுவ, ஆனா பின்னாடி ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ள நான் சொல்றேன், நீ பேசின என் தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய ஊழியக்காரர்களை, கர்த்தருடைய விசுவாசிகளை, கர்த்தருக்காக வைராக்கியமாய் இருக்கிறவர்களை, இந்த வேதத்தை சுமந்து கொண்டு போகிறவர்களுக்கு விரோதமாக நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கு நீ கணக்கு கொடுத்தே ஆகணும், கணக்கு கொடுத்தே ஆகணும், கணக்கு கொடுத்தே ஆகணும். இந்த கணக்கு அவங்களுக்கு உண்டு. அதனால என் அன்பு தேவ பிள்ளையே, நீ பயப்படாத, நீ கலங்காத. வேதத்தை கொஞ்சம் நல்ல நிதானித்து வாசித்து பார். அப்படி பேசினவங்க யாரு இந்த பூமியில இல்லை அந்த ஆட்சியில அந்த வாழ்க்கையில முழுமையா அனுபவிச்சு செத்து இருக்கிறாங்க? நான் சொல்லக்கூடாது, அப்படிதான் போயிருக்கு. அல்லேலூயா. முழுமையான ஒரு பூரணமான ஒரு வயசுல அவங்களுடைய காலங்கள் முடியல. அப்படி அபுக்குன்னு அப்படின்ற சொல்ற லெவல்ல அந்த வாழ்க்கை முடிஞ்சிடும்.
அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. பேசுகிறவங்க பேசட்டும், கர்த்தர் ஒரு நாளில் நியாயம் விசாரிப்பார். அதுக்கு முன்னாடி நம்மளை உயர்த்துவார், உன்னை உயர்த்துவார், என்னை உயர்த்துவார். உன்னன்னு சொல்லிட்டாக்கா நீ இதை பார்த்துக்கிட்டு அடுத்தவங்களை பேசிக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற உன்னை அல்ல, இந்த சத்தியத்துக்காக வாழ்கிற, இந்த சத்திய வசனத்தின்படி வாழ்கிற, முழுமையாக வாழ தான் முடியாதுங்க, குறை சொல்லாமல் வாழலாம். ஆனால் இதையும் தூக்கிக்கிட்டு நான் பரிசுத்தவான்கிட்ட போகிறேன், நான் அந்த சபைக்கு போகிறேன், இந்த சபைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு குறை சொல்லிக்கிட்டு திரியாத, உன் போதகர் பேரை கெடுக்காத, சபை பேரை கெடுக்காத, ஊழியத்துடைய பேரை கெடுக்காத, ஆண்டவருடைய நாமத்தை தூஷிக்காம இரு. அதுதான் உனக்கு ஆசீர்வாதம். அதுதான் உன் வாழ்க்கையில நல்ல ஒரு சமாதானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு தேவ நாம மகிமைப்பட சொல்லுகிறேன். உன்னை பார்த்து அப்படியே இருதயமே உருகத்தக்கதா, எலும்புல இருதயமே சுக்குநூறாய் போகத்தக்கதான வார்த்தைகளை பேசினாலும் அந்த வார்த்தையை கர்த்தர் கவனித்திருக்கிறார். அந்த வாய்க்கு கணக்கை சீக்கிரமா தீர்ப்பார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற சுவாமி. இந்த நாளிலே கூட ஆண்டவரே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் எலும்புகள், எங்கள் இருதயங்கள் உருவ குத்தி கிழிக்கத்தக்கதான வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். எல்லா வார்த்தையும் நாங்கள் தாங்கிக் கொள்ள முடிகிறது. ஆனால் உன் தேவன் எங்கே, உன் கடவுள் எங்கே, உன் இயேசு எங்கே என்று சொல்லி கேட்கிற வார்த்தை எங்களால் தாங்க முடியல சுவாமி. உங்க கரத்தில் இந்த வார்த்தைகளை ஒப்பு கொடுக்கிறேன். தேவாதி தேவன் அவர்களோடு கூட வழக்காடும், நியாயம் விசாரி, எங்க நாவையும் காத்துக்கொள்ளும். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. பெரிய காரியத்தை செய் ஏசப்பா. அந்த நாளிலே பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆண்டவரே ஆசீர்வதிக்கிறேன். என் மகளுடைய ஆண்டவரே இந்த பிறந்த நாளிலே மகளை நீர் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. மகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான நாமத்தினாலே மகள் ஆண்டவரே ஜோஸ் மெர்லின் நம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து நான் செபிக்கிறேன். ஆண்டவரே மெர்லினுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே எதிர்காலத்தில் வேலை ஸ்தலத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தேவ கரம் கூட இருந்து மகளை ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் செபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும், ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.